வைத்தியசாலை சுறுசுறுப்பாக ஆயிரக்கணக்கானவர்களுக்கு சிகிச்சை அளிக்கின்ற நிலையம் நேற்றைய தினம் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நமது செக்யூரிட்டி கார்ட்ஸ் அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பணிப்பாளரை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அவர்களுடைய தடையை மீறி வந்தார் நான் அவர் வந்து எனக்கு முன்னால் இருக்கையில் இருந்ததும் அவரிடம் நான் கேட்டேன் நீங்கள் வருவதாயின் தயவு செய்து அனுமதி அனுமதியொன்றை பெற்றே வர வேண்டும் ஏனெனில் இங்கு வைத்தியசாலையினுடைய முக்கிய கடமைகள் இருக்கின்றன இருப்பினும் அவர் தனக்கு வந்தபடி வார்த்தைகளை பிரயோகம் செய்தார் குறிப்பாக அவர் தன்னை ஒரு தன்னை சேர் அழைக்கும்படி கேட்டார் அதை நான் அழைக்க முடியாது என கூறினேன் உங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என அழைக்க முடியும் என கூறினேன் பின்னர் அவர் என்னை இந்த கடமையிலிருந்து நீக்கப் போவதாக கூறினார் நான் அதையும் நீங்கள் இயலுமாயின் செய்து பாருங்கள் என்று கூறினேன் பின்னர் என்னை பாராளுமன்றம் அழைத்து பாராளுமன்றத்தை காட்டி அங்கே கேள்வி வைக்கப் போவதாகவும் கூறினார் பின்னர் என்னை வெளிநாட்டுக்கு தப்பி ஓடும்படி கூறினார் இவை அனைத்தும் எனக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை இருப்பினும் என்னுடைய கடமை நேரத்தில் ஒரு இடையூறாக இவற்றை செய்ததை நான் போலீஸில் முறையிட்டிருக்கின்றேன் அவர் ஒரு தனிநபராக அல்லாது அவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக வந்ததன் காரணமாக இந்த வைத்தியசாலை காவலாளிகள் போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஏனையவர்கள் அவரை கௌரவமான முறையில் நடாத்தி அவரை அனுப்பி வைத்தார்கள் இருப்பினும் இது காவலாளிகள் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஏனைய உத்தியோகத்தரிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான நபர்கள் எவரையும் நாங்கள் உள்ளே அனுமதிக்க மாட்டோம் என்பதை தெரியப்படுத்துகின்றோம் எமது வைத்தியசாலை எப்போதும் நோயாளிகளுக்கும் அதாவது எந்த விதமான நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்க நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கின்றோம் இங்கு போதியளவு மருந்துகள் இருக்கின்றன இவற்றை இவ்வாறான சீற்றே சிகிச்சைகளே வழங்குவதற்கு பல்வேறு விசேட வைத்திய நிபுணர்களும் அதற்கான பிரிவுகளும் எப்போதும் தயாராக இருக்கின்றது ஆனால் வைத்தியசாலைக்கு சந்திக்க வேண்டும் ஆலோசனை வழங்க வேண்டும் என்ற நோக்கில் யாராவது வருவார்களாயின் அவர்களையும் நாங்கள் உரிய அனுமதியோடு வருகின்ற போது அன்போடு வரவேற்று உரிய முறையில் அவர்களுடைய ஆலோசனைகளையும் அவர்களுடைய குறைபாடுகளையும் நாம் நாங்கள் கேட்பதற்கு எப்போதும் தயாராக இருக்கின்றோம் மாறாக இந்த வைத்தியசாலையில் குழப்பம் ஒன்றை ஏற்படுத்த நோக்கில் அவர்கள் யாரும் முயற்சித்தால் அதற்கா அதற்கு இது ஒரு இடம் அல்ல ஏனெனில் இங்கு விடுதிகளில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேர் மற்றும் வெளிநோயாளர் பிரிவு கிளினிக் பகுதி போன்றவற்றிலும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் சிகிச்சை பெறுகின்றார்கள் ஆகவே அவற்றில் ஒரு குழப்பம் ஒன்றை ஏற்படுத்தக்கூடாது அதன் காரணமாக இவ்வாறானவர்கள் இனிமேல் அவர்கள் இவ்வாறானவர்கள் வர முயற்சித்தால் நாம் அவர்கள் நுழைவாயிலே காவலாளிகளால் அவர்கள் போலீசாரிடம் ஒப்படைக்கும்படி கூறியிருக்கின்றோம் நான் நினைக்கின்றேன் இவ்வாறானவர்கள் நமது வைத்தியசாலையில் இனிமேல் வர முயற்சிக்க மாட்டார்கள் என்று இது ஒரு முக்கிய செய்தியாக இருக்க வேண்டும் ஏனெனில் வடக்கிலே இருக்கின்ற ஒரு முக்கியமான நிலையம் இது இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்க வேண்டும் இதனுடைய இயக்கத்தை தனிநபர்கள் தடை செய்வதை நாங்கள் முற்றாக இந்த வைத்தியசாலை சமூகம் நாங்கள் இங்கே இரண்டாயிரத்தி இருநூறு பேர் கடமையில் இருக்கின்றோம் எங்களுடைய ஒவ்வொருவரது கடமை முக்கியம் ஆகவே இதை தயவு செய்து கருத்தில் எடுக்குமாறு தயவுடன் இரண்டு வருடங்களுக்கு முதல் எமது துணை பணிப்பாளர் சில தொண்டர்களை பயிற்சிக்காக உள்வாங்கியிருந்தார் அவர்கள் மூன்று மாத பயிற்சியின் பின்னரும் அவர்கள் தாங்களாக விரும்பி வந்து கடமை புரிவதாக கூறியிருந்தார்கள் அவர்கள் இப்போது திடீரென புதிய அரசாங்கம் வந்ததும் தங்களுக்கு வேலை கட்டாயம் தர வேண்டும் என அவர்கள் கொழும்புக்கும் சென்று வந்திருந்தார்கள் அவர்களுக்கு நாங்கள் அவர்களுக்கு தொண்டர்களாக அதாவது குறிப்பிட்ட பயிற்சியை வழங்கியிருப்பது பற்றி நாங்கள் கடிதத்தை வழங்கியிருந்தோம் இருப்பினும் அவர்களுடைய நிலை பற்றி சுகாதார அமைச்சின் விளக்கத்தையும் நாங்கள் அனுப்பியிருந்தோம் ஆகவே சுகாதார அமைச்சின் கட்டமைப்பு இருக்கின்ற சுகாதார அமைச்சின் செயலாளர் சுகாதார சேவை பணிப்பாளர் நாயகம் மற்றும் அதிகாரிகளுக்கு நாங்கள் இது பற்றி நாங்கள் அறிவித்திருக்கின்றோம் இதுதான் எங்களுடைய சாதாரண அதாவது நாங்கள் ரிப்போர்ட் பண்ணுகின்ற நடைமுறை சாதாரணமாக ஒரு பா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது யாராவது இந்த கட்டமைப்பு வெளியே இருந்து அவர்கள் எங்களை கற்கின்ற போது நாங்கள் தகவல்களை வழங்க முடியும் ஆனால் அவர்கள் அச்சுறுத்தல் செய்யும் வகையில் குழப்பம் ஏற்படுகின்ற வகையில் அல்லது ஏதாவது அடாவடித்தனம் செய்கின்ற வகையில் ஈடுபடுவதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் இது பொதுமக்களுடைய வைத்திய சேவை நிலையம் ஆகவே அதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம் அண்மைய நாட்களில் ஐந்து இறப்புகள் பதியப்பட்டுள்ளன அவற்றில் குறிப்பாக இள வயதினரும் அடங்குவார்கள் இருபது வயது இருபத்தி எட்டு வயது முப்பத்தி மூன்று வயது நாற்பத்தி ரெண்டு வயது மற்றும் அறுபத்தைந்து வயது நபர்கள் ஐந்து பேர் அதில் ஒருவர் நேரடியாக போதனா வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டவர் மிகுதி நாலு பேரும் பரிசித்துறையிலிருந்து மூவரும் முல்லத்தீவு வைத்தியசாலையிலிருந்து ஒருவருமாக ஐவரும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு காய்ச்சல் சுவாச கோளாறு காரணமாக இங்கே அனுமதிக்கப்பட்ட போது இரண்டு மூன்று நாட்கள் சிகிச்சை அளிக்கப்பட்டது சிகிச்சை பலனின்றி அவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள் அவர்களுடைய மருத்துவ அறிக்கையில் அதாவது சட்ட வைத்திய அதிகாரியின் போஸ்ட்மார்ட்டம் அறிக்கையின்படி கடுமையாக சுவாச பைகள் பாதிக்கப்பட்டிருப்பதை அறியத் தந்திருக்கின்றார் மேலதிக பரிசோதனைக்காக இரத்த மாதிரிகளும் ஏனைய மாதிரிகளும் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது இது பெரும்பாலும் லெப்டோஸ்பைரோசிஸ் அல்லது எலிகாய்ச்சல் எனப்படுகின்ற வருத்தமாக இருக்கலாம் சில சமயங்களில் உன்னிக்காய்ச்சல் அல்லது தைஃபஸ் ஃபீவர் ஆக இருக்கலாம் அல்லது சில சமயங்களில் சில வைரஸ் வியாதிகளாக இருக்கலாம் என நம்பப்படுகின்றது இந்த பரிசோதனை முடிவு முடிவுகள் வந்த பின்னர் இந்த தொற்று எதால் வந்தது என கூற முடியும் இருப்பினும் பொதுமக்கள் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தின் பின்னர் இவ்வாறான தொற்றுக்கள் ஏற்படு ஏற்படும் அபாயம் அதிகமாக காணப்படுவதனால் பொதுமக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் அவர்கள் சுத்தமான குடிநீர் குறிப்பாக வெள்ள நீர் தேங்கியிருந்தால் அந்த பகுதிக்கு சென்று வருவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் காச்சல் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேலாக நீடிக்கின்ற காய்ச்சல் இரமல் இருப்பின் தகுதி வாய்ந்த ஒரு வைத்தியரிடம் சென்று சிகிச்சை பெற்றுக்கொள்ள வேண்டும் மேலதிக சிகிச்சை தேவைப்படின் அவர்கள் யாழ் போதனா வைத்தியசாலையில் பெற்றுக்கொள்ள முடியும்